கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் மீண்டுமாய் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் நம்மளை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மளை கைவிடுவதும் இல்லை. நாம் ஆசீர்வாதமாய் வாழ்வதற்கு கர்த்தர் பல வழிமுறைகளை வேத புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். உதாரணமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். பாருங்கள், மனிதர்களால் செய்ய முடியாத எந்த ஒரு காரியமும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கடுகு விதை அளவு விசுவாசம் நம்மளை ஆசீர்வதிக்கிறது. கர்த்தர் மேல் நம்முடைய விசுவாசத்தை வைக்கும்போது கர்த்தர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வாழ்ந்து சந்தோஷமாய் இருக்க வேண்டிய தேவையான எல்லா ரகசியங்களையும் அவர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். எதையாவது நாம் செய்ய முடியாமல் போனால் அது நம்முடைய அவிசுவாசத்தினால்தான். அதற்கு பதிலாக நாம் வேதத்தை அதிகமாய் வாசிக்கும் பொழுது, உபவாசித்து ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்குள்ளே ஒரு உறுதியான நம்பிக்கையை வைக்கிறார். எப்படியாவது கர்த்தர் நமக்கு வெற்றியை தருவார், நல்ல சுகத்தை தருவார், நீடித்த ஆயுசு நாட்களை தருவார், சமாதானத்தை தருவார், பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், கிருபைகளை கொடுப்பார், ஆத்துமாக்களை தருவார் என்கிற அந்த விசுவாசம் நமக்குள் தோன்றி வளர ஆரம்பிக்கிறது. அந்த கடுகளவு விசுவாசம் நமக்கு கிடைத்து விட்டால் ஆண்டவர் சொல்கிறார், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமே இராது என்று சொல்கிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, தினமும் நாம் வேதத்தை படித்து முடிந்தால் தேவைப்படும் போது உபவாசித்து ஜெபித்து கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் என்கிற அந்த விசுவாசத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது, அந்த கடுகளவு விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளும் போது எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுடையதாகும். ஜெபிப்போம். அன்பு மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வருகிறோம். எங்களுடைய அவிசுவாசங்கள் எல்லாம் நீங்கும்படி கர்த்தர் கிருபை செய்தருளும். எங்கள் விசுவாசங்களை வர்த்திக்க பண்ணி அருள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஒரு விசை பரிசுத்தவான்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த விசுவாசத்தை கர்த்தர் எங்களுக்கு கிருபையாய் தர வேண்டும் என்று நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். வெற்றிகளை தாங்க, ஆசீர்வாதங்களை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய கிருபைகளால் எங்களை திருப்தியாக்குங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. God bless you all.